என்னுடைய பெயர் மலையப்பன் சின்னத்தொண்டி. இந்து மதத்திலே ஜாதி இந்துக்கள் என்ன, மத இந்துக்கள் என்ன, இப்படி என்ற ஒரு பெயரால இருக்கிறது. கிறிஸ்தவர்களிலே தலித்து கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள், முஸ்லீமிலே தௌஹீத் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். இப்படிப்பட்ட ஒரு சில இதை தலைமை தன்மைக்காக ஏற்கப்படுகிறதா இந்திய நாட்டிலேங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். எனக்கு விடையளிக்க வேண்டும்.
அதாவது என்ன அவர் கேட்கிறாருன்னா, எல்லா மதங்கள்லையும் பிரிவினைகள் இருக்குது, தலித்து கிறிஸ்தவர்கள், தலித்து இல்லாத கிறிஸ்தவர்கள்னு வச்சிருக்கிறாங்க. உங்களையும் அது மாதிரி இருக்குது. தௌஹீத் ஜமாத்து, முஸ்லீம் முன்னேற்ற கழகம்னு சொல்றீங்க, இந்த மாதிரி வேறுபாடு இருக்கேன்னு கேட்குறாங்க. இந்த வேறுபாடுகளுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கிறது. இஸ்லாத்தில் உள்ள விஷயம் இருக்கு. இப்போ தௌஹீத் ஜமாத்து நாங்கள் இருக்கிறோம். தௌஹீத் ஜமாத்தில் இருக்கிற ஒருத்தர் விரும்பினால் வேற ஜமாத்தில் சேர்ந்துக்கலாம். இந்த கொள்கை பிடிச்சிருந்தா அதில் இருப்பார். எங்க கொள்கை பிடிக்கலன்னு சொன்னா வேற ஒரு கொள்கையில போய் சேர்ந்துக்கிடுவார். அந்த வேற கொள்கையில் இருக்கிறவர் அது பிடிக்கலன்னா தௌஹீத் ஜமாத்தில் சேர்ந்துக்கிடுவார். இது இயக்கம், இது சாதி இல்லை. இப்ப தலித்தா இருக்கிறவர் ஐயரா சேர முடியுமா? ஒருத்தர் தலித்தா இருக்கிறாரு, நான் இன்று முதல் ஐயரில் சேர்ந்து கொள்கிறேன், சேர்த்துக்கிடுவானா? அப்ப சாதி என்பது பிறவியில் வருவது மாறாதது. இயக்கம் என்பது கொள்கை அடிப்படையில். நாங்க ஒரு கொள்கையை சொல்றோம், அவன் வேற ஒரு கொள்கையை சொல்றான். அது பிடிச்ச அதுல இருந்துக்க, இது பிடிச்ச அதுல இருந்துக்க. இது வந்து மாற்றிக்கொள்ள கட்சியில் இருக்கிற மாதிரி. ஒருத்தர் திமுக இருப்பார், அண்ணா திமுக இருப்பாரு. திமுக பிடிச்ச அண்ணா திமுக போயிடுவாரு, அது பிடிச்ச இதுக்கு வந்துருவாரு. இந்த மாதிரி உள்ளதை நீங்க ஜாதியா பார்க்க கூடாது. இது வந்து பிறவியில் வருவது கிடையாது. அவருக்கு எந்த கொள்கை பிடித்திருக்கிறோ, எந்த சித்தாந்தம் பிடித்திருக்கோ அதுல இருப்பார். அப்ப அந்த மாதிரி மாறக்கூடியது என்பது கொள்கை வேறுபாடு. கொள்கை வேறுபாடு வந்து தீண்டாமையை உண்டாக்காது. நாங்க அவனை தொடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம், அவன் என்னைய தொடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம், எங்க தெருவில் அவன் வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம், அவன் தெருவில் நாங்க வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம், எங்க தெருவில் வந்து இடுப்புல கையை கட்டி போன்னு நாங்க சொல்ல மாட்டோம், அவன் தெருவில் நாங்க போகக்கூடாதுன்னு அவன் சொல்ல மாட்டான், அவன் குளிக்கிற குளத்துல நாங்க குளிக்க கூடாது என்றோம், நாங்க குளிக்கிற குளத்துல அவன் குளிக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டான். எங்க கொள்கை வேற, உன் கொள்கை வேற. நீ தர்காவுக்கு போனா நாங்க தர்காவுக்கு போக மாட்டோம், அவ்வளவுதான். நீ போய் தர்காவுக்கு நான் ஒரு ஆண்டவர் வேம்ப, நாங்க அல்லா வேம்போம். இதுதான் வித்தியாசமே தவிர நாங்க வந்து தொடக்கூடாது என்றோ தீண்டாமை என்றோ சொல்லி கொண்டா இருக்கிறோம். இது கூட நினைத்தால் மாறிக்கொள்ளக்கூடியது. நாங்க எங்க இது தப்புன்னு நினைச்சா அங்கிட்டு மாறிக்கிறோம், அது தப்புன்னு நினைக்கிறவன் இங்கிட்டு மாறிக்கிறோம். அப்படித்தான் தௌஹீத் ஜமாத்துல இந்த 7.5 லட்சம் பேர் இருக்கிறான்னு சொன்னா எல்லாம் அங்க இருந்து வந்தவன் தான். அந்த மாதிரி உள்ளதை வந்து நீங்க ஜாதியா பார்க்காதீங்க. இது பிரிவினை கிடையாது, இது கொள்கை வேறுபாடு. சாதிங்கிறது என்ன? ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவன் பிறந்துதான் வர முடியும். ஒருத்தன் தலித்தாக பிறக்க முடியுமே தவிர, ஐயராக பிறக்க முடியுமே தவிர, நாடாராக பிறக்க முடியுமே தவிர ஏற்க முடியாது. நாடார் நினைச்சு ஐயர் ஆயிர முடியுமா?
ஐயர் நான் அன்னையிலும் தலித்தாயிட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்ப அவர் எப்படி பிறக்கிறாரோ அப்படி வர்றதுதான் சாதி. அதுதான் நான் இஸ்லாத்தில் இல்லைன்னு சொன்னேன். கொள்கை வேறுபாடு இருக்கும், அது சாதியோட சேர்க்காதீங்க. சாதி மாதிரியான ஏற்றத்தாழ்வு கிடையாது. பல கல்யாணம் காட்சியும் நாங்கள் பண்ணிக்கிறோம், எங்களுக்குள்ள திருமணங்கள் நடத்தி கொள்கிறோம், நல்லது கெட்டதை கலந்து கொள்கிறோம், ஒரு தட்டில் உட்கார்ந்து சாப்பிடுகிறோம், ஒரு தோலை கட்டி பிடித்துக் கொள்கிறோம், கை கொடுத்துக் கொள்கிறோம். அப்ப அந்த மாதிரியா இருக்கக்கூடிய நேரத்தில் இதை வந்து அந்த தலித்து கிறிஸ்தவர், தலித்து இல்லாத கிறிஸ்தவர் மாதிரி இதை என்ன செய்யக்கூடாது, நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. வித்தியாசம் இருக்கு.